இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை செய்யாதிருங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷனுக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அப்போது யாராவது நமக்கு தீமை செய்தால் நாங்கள் அவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு, யாராகிலும் எங்களுக்கு தீமை செய்தால் நாங்கள் அவருக்கு நன்மை செய்யும் பொழுது அவர்களுடைய தலையில் நாங்கள் செந்தணலை கொட்டியது போல இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் மத்தேயுல வாசிக்கும் பொழுது தெரிகிறது, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு, ஒருவன் உன்னோடே ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் நீ அவனோட இரண்டு மைல் தூரம் போ, ஒருவன் உன் அங்கியை கேட்டால் அவனுக்கு உன் வஸ்திரத்தையும் கொடுத்து விடு என்று சொல்லி அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இவைகள் எல்லாம் தேவனுடைய நீதியாக இருக்கிறது. யாராகிலும் எங்களுக்கு தீமை செய்தால் நாங்கள் அவர்களுக்கு தீமை செய்யாமல் தேவனுடைய நீதியை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் பழிக்கு பழி வாங்குவார்கள். அப்படி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பழி வாங்குதல் எனக்குரியதென்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகையால் தீமை செய்யும் பொழுது அந்த பழி வாங்குதலும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்யக்கூடாது. எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் நாங்கள் யோக்கியமான வேலை செய்ய நாட வேண்டும். ஆகையால் யாராகிலும் எங்களுக்கு தீமை செய்தால் நாங்கள் அவர்களுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் தேவனுடைய நீதியை செய்யும் பொழுது தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். Have a nice day.